Hi friends, Erode கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிட போதா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிபிகேஷன் வந்திருக்கு. அதாவது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினரான E V K S Elangovan அவர்கள் உடல்நலக்குறைவால் ரீசெண்டாக தான் தவறினாரு. ஸோ அதனால அந்த தொகுதி காலி தொகுதியாக அறிவிக்கப்பட்டு அதில் இடைத்தேர்தல் நடத்த போறாங்க. ஆக்சுவலி இந்த தொகுதியில ஆல்ரெடி ஒரு இடைத்தேர்தல் நடந்திருக்கு. அதாவது இளங்கோவன் அவர்களோட மகன் தான் அங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரு. பட் லாஸ்ட் இயர் அவரோட மகன் மாரடைப்பு காரணமாக இறந்ததால அந்த தொகுதியில இளங்கோவன் அவர்களை நின்று ஜெயிச்சாரு. இப்போ அவரு இறந்துட்டதால இன்னும் ஒரு இடைத்தேர்தல் வருது. சோ இந்த இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் களம் காணுமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது அண்ட் எந்த கட்சிகளுக்கும் ஆதரவும் கிடையாது அப்படின்ற மாதிரி tvk தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. சோ சில அரசியல் பிரமுகர்கள்லாம் tvk போட்டியிடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ஏடிஎம்கேவும் இந்த இடைத்தேர்தலில் நிக்காது. சோ அதனால டிஎம்கேவை எதிர்த்து ஒன் டு ஒன் நிற்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. பட் என்னோட ஒப்பீனியன் இந்த ஒரு இடைத்தேர்தலில் நிக்காதது தான் நல்லது. ஏன்னா மோஸ்ட்லி இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். அதுவும் இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது. ஸோ அதனால இந்த ஒரு இடத்துல நின்று ஜெயிச்சாலும் இந்த ஒரு வருஷத்துல அதை வச்சு பெருசா எதுவும் சாதிக்க முடியாது. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லயும் நிக்க போறதால இந்த ஒரு இடத்துல ஒருவேளை தோல்வி அடைந்தால் அது வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நிக்க போறதுக்கு ஒரு நெகட்டிவான இம்பாக்டா இருக்கும். அதுவும் thalapathy அறுபத்தொன்பது ஷூட்டை முடிச்சுட்டு thalapathy நிறைய களப்பணிகளை பண்ண வேண்டி இருக்கு. ஸோ அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மொத்தமா இறங்குறது தான் பெட்டர். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் போட்டியிடாதது நல்ல முடிவு தான். அண்ட் இதை பத்தின உங்களோட சஜஷன் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.